அரசியல் ஆதாயத்திற்காக பீகார் மக்கள் தமிழகத்தில் துன்புறுத்தப்படுவதாக பிரதமர் மோடி கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் selvaperunthagai தெரிவித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் selvaperunthagai தலைமையில் அன்னை இந்திரா காந்தியின் 41வது நினைவஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு congress கமிட்டியின் முன்னாள் தலைவர் KV Thangabalu, Tamil Nadu துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், வடசென்னை மாவட்ட தலைவர்கள் சிவராஜ் சேகரன், திரவியம், வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் என் ரங்கபாஷ்யம், மாநில நிர்வாகி எம் ஜோதி, முன்னாள் மாவட்ட தலைவர் TV Durairaj, வழக்கறிஞர் கி சு குமார், சூளை ராமலிங்கம், வட்ட தலைவர் சிலம்பரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அன்னை இந்திரா காந்தியின் 41வது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி சென்னை வால்டாக்ஸ் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் selvaperunthagai மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் selvaperunthagai, பீகார் மட்டுமல்லாமல் அஸ்ஸாம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து மக்கள் புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் வேலை பார்த்துக் கொண்டிருப்பதாக கூறினார். கடந்த 5 ஆண்டுகளில் நிதிஷ்குமாரும் மோடியும் நல்லாட்சி புரிந்திருந்தால் பீகார் மக்கள் ஏன் தமிழ்நாட்டிற்கு படையெடுத்து வருகிறார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். அரசியல் ஆதாயத்திற்காக பீகார் மக்கள் தமிழகத்தில் துன்புறுத்தப்படுவதாக பிரதமர் மோடி கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதை வன்மையாக கண்டிப்பதாக selvaperunthagai தெரிவித்தார்.
இந்த 5 ஆண்டுகளாக ஆட்சி செய்த பிஜேபியும் ஜேடியு நிதிஷ்குமார் அவர்கள் நல்லாட்சி புரிந்திருந்தால் பீகார் மக்கள் ஏன் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள்? அங்கே நல்லாட்சி கிடையாது, அங்கே வேலை வாய்ப்பு கிடையாது. ஆகையால் பீகாருடைய சகோதரர்கள் தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஆகையால் தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. இதை முதல்ல பிரதமர் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்படி தேர்தலுக்காக வாக்கு வங்கிக்காக எதை ஒன்றாலும் அள்ளி வீசக்கூடாது. ஒரு பொறுப்புள்ள இந்த தேசத்தினுடைய பிரதமர் இப்படி ஒரு சிறிய வாக்கு வங்கிக்காக இப்படிப்பட்ட பேசுவதை வன்மையாக congress பேரியக்கம் கண்டிக்கிறது.